வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஒரு வழியாக csk வுக்கு வெற்றி பதிவாயிடுச்சுங்க நம்ம ipl. இந்த வெற்றி கோப்பையை அடிக்கிற வரைக்கும் போவோமா இல்லையா, இதை பற்றி நம்ம பேச போகிறது கிடையாது. நேற்றுக்கு மேட்சை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். அவ்வளோ விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக நடந்திருக்கு. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ipl னு ஒன்று வந்துட்டாலே அதில் ரெண்டு அணிகள் மோதுற போட்டியை ஒட்டுமொத்த இந்தியாவும் அப்படி பார்க்கும். மற்ற அணிகளும் மோதிக்கிட்டு இருக்கு, ஆனால் அந்த ரெண்டு அணிகள் மோதுற மட்டும் அப்படி பார்ப்பாங்க. அதில் ஒன்று csk, இன்னொன்று மும்பை இந்தியன்ஸ். இவங்க ரெண்டு பேரும் களம் காண்றாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக இப்போ சமீப காலமாக எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்க மேட்ச் பார்த்தீங்கன்னா சென்னை வர்சஸ் குஜராத். இதுக்கு அடுத்தபடியாக மூணாவது இடத்த பிடிச்சிருக்கிறது எந்த மேட்ச்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு அந்த மேட்சை சொல்லலாங்க. C S K versus L S G Lucknow Super Giants. சும்மா சொல்லக்கூடாதுங்க, மேட்ச் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நமக்கு எப்பவுமே ஒரு வீக்னஸ் இருக்குது பாருங்க பவுலிங்கில், அது இந்த மேட்ச்சில் தெளிவாக பார்க்க முடிஞ்சது. ஆனாலும் csk வெற்றி பெற்றிருக்கு வேற லெவலில். நம்ம சென்னை எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் இருக்குல்ல, அங்கே தான் இந்த மேட்ச் நடந்துச்சு. இதில் டாஸ் வின் பண்ணது lsg தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபீல்டிங்கை செலக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க செட் பண்ணுற டார்கெட் என்னன்றது தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் பேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் நாங்கள் ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு csk டீமும் பேட்டிங்கை ஒவ்வொருத்தராக கட்டவிழ்த்து விட ஆரம்பித்தாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, கடப்பாறை டீம்னா இந்த வாட்டி csk தான். இதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் டீமை சொல்லிக்கிட்டு இருப்போம் கடப்பாறை டீம்னு, ஏன்னா ஃபுல்லாக பேட்டிங் ஆர்டர் அப்படி இருக்கும். ஆனால் csk இந்த வாட்டி வச்சிருக்காங்க பாருங்க லைனப்பு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வரைக்குமே ஃபுல்லாக பேட்டிங் தான். கடைசியில் ரெண்டு பேர் தான் முழு நேர பவுலர்ஸ் மாதிரி உள்ளே இருக்காங்க, மற்றபடி ஒன்பதுமே பேட்டர்ஸ் தான். இதனாலேயே csk அணி பன்னிரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சது. ஆக்சுவலாக அந்த பன்னெண்டு ரன்ஸ் வித்தியாசம் அப்படின்றதே நம்ம Dhoni கொடுத்த கிஃப்ட்னு தான் சொல்லணும். ரெண்டு சிக்ஸை விட்டாரு, கிளம்பிட்டே இருந்துட்டாரு. அந்த ரெண்டு சிக்ஸையும் சேர்த்தா பன்னெண்டு, கரெக்டாக நாம ஜெயிச்சிருக்கிறதும் அதே பன்னெண்டு ரன்கள் வித்தியாசத்தில். Dhoni அவர்களோட அந்த ரெண்டு சிக்ஸ் மகிமை இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற கிரவுண்ட்ஸில் Dhoni களமிறங்குறப்ப ஆடியன்ஸ் சவுண்ட் அப்படின்றது விண்ண பழக்கம். சேப்பாக்கில் சொல்லியா தெரியணும். என்ன ஆச்சுன்னா நேற்றுக்கு மேட்ச்சில் ஜடேஜா அவுட் ஆயிடுவார். அவுட் ஆனது அங்கே சவுண்டே வந்துடக்கூடாதுல்ல. ஆனால் ஜடேஜா அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த ஸ்டேடியமும் அரண்டுச்சு, அவ்வளோ சவுண்டு. எதுக்காக? Dhoni ன்ற அந்த மாஸ் இருக்கார் பாருங்க, அவரோட என்ட்ரிக்காக. ஜடேஜா அவுட் ஆனதுல யாருமே வருத்தப்படலை, இவர் உள்ள வரா இருந்தா அவ்வளோ பெரிய ஆரவாரம்.
M S Dhoni the GOAT, greatest of all time. இதை திரும்ப ஒரு முறை அந்த மேட்ச்ல ப்ரூவ் பண்ணியிருந்தார். வந்ததை அவர் அடிச்ச ரெண்டு சிக்ஸர் இருக்கு பாருங்க, சரியான ஷாட்டு ரெண்டுமே. அந்த டைம்ல ஆடியன்ஸோட ஒட்டுமொத்த கரகோஷம் இருக்கு பாருங்க, அது ஒரு பக்கம் ஸ்டேடியத்தை பழக்குது, இன்னொரு பக்கம் தோனி தோனின்னு அவங்க கத்துற சவுண்ட் இருக்கே அந்த சத்தம், அது ஒரு பக்கம் வேற லெவல்ல இருந்துச்சு. ஏன்பா தோனிலாம் என்னப்பா பிளேயரு, அதான் ரிட்டையர் ஆயிட்டாரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து, ஏதோ ipl வந்தாருன்னா சும்மா டொக்கு வச்சுட்டு போவார், இதுதான் பல பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஹேட்டர்ஸ் எல்லாருக்கும் நேத்து மூணே மூணு பாலை மட்டுமே ஃபேஸ் பண்ணி அதில் ரெண்டு சிக்ஸர்ஸை விட்டு வாயடுக்க வச்சிருக்காரு தோனி அவர்கள். இதுல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, மார்க் வுட்டு வீசின அந்த ஓவரில் தான் அந்த ரெண்டு சிக்ஸுமே பதிவாச்சு. ஏன்னா இந்த ipl சீசன்ல சோஃபார் எடுத்துக்கிட்டீங்கன்னா மார்க் வுட்டை ஒன் ஆஃப் the best பவுலர்னு சொல்லலாம். அப்படி வச்சிருக்காரு பவுலிங் ஃபிகர்ஸை. அப்பேற்பட்ட வுட்டை ஒரு வழி ஆகிட்டாருங்க. ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் போட்டாருங்க ஸ்பீடு, பவுன்சர்ஸ் வேற. ஆனா தோனி கிட்ட எதுவுமே பழிக்கல. அடிச்ச ரெண்டு பாலுமே டமால் டமால்னு சிக்ஸ். இந்த ஒரு சினாரியோ கம்பேரிசன் பண்ணி தான் பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியால. என்னன்னா, இப்போ வேர்ல்டோட பெஸ்ட் பேட்டர்ஸ்க்கான பட்டியல் எடுத்துக்கிட்டா அதுல பாகிஸ்தானோட கேப்டன் இருக்கார்ல பாபர் அசாம், அவர் தவிர்க்க முடியாத ஒரு பிளேயர். அப்பேற்பட்ட பிளேயர் கண்களுக்கு மார்க் வுட்டோட பால் தெரியாது, அவ்வளவு ஸ்பீடா சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு போகும். அப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறந்த பேட்டரே தடுமாறிட்டு இருக்க சூழல்ல ரிட்டையர் ஆன ஒரு பிளேயர், நாற்பத்தி ஓரு வயது ஒரு பிளேயர் யாரு, ms dhoni. அவர் மார்க் வுட் பாலை மதிக்காம தூக்கி துவம்சம் பண்றாருன்னு இந்த போட்டோ கம்பேரிசனை எடுத்து போட்டு வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த வாட்டி ipl சீசன் பார்த்தீங்கன்னா டிவியில பாக்குறதா இருந்தா அந்த ஸ்டார் நெட்வொர்க்கோட சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி இன்டர்நெட்ல பாக்குறோம் அப்படின்னாக்கா ஜியோ சினிமால தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்க மேட்சஸ்ல இந்த ipl சீசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தோனி வந்தார் பார்த்தீங்களா, அந்த நேரம் அந்த மைதானத்துக்குள்ள வர்ற அந்த நேரம் அப்போ அந்த லைவ்ல பார்த்துட்டு இருந்தவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் க்ரோர். இது வரைக்கும் இந்த ipl சீசன் நடந்திருக்க போட்டிகள்லேயே இந்த அளவுக்கு வியூவர்ஷிப் கிடைக்கலங்க. இந்த மனுஷன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் எதிர்பார்ப்பு அப்படி இருந்துச்சு ஒட்டுமொத்த இந்தியாலையுமே. அதனால தான் இவ்வளவு தூரம் வியூவர்ஷிப் கிடைச்சிருக்கு.
இதே மேட்ச்ல Dhoni அவர்கள் ஐந்தாயிரம் ரன்களை கடந்திருக்காருங்க. ஸோ இந்த பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாவதா இணைஞ்சிருக்காரு. கிரிக்கெட் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்தியாவில மதமா பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட மதத்தோட உலக கடவுளா சச்சினும் இந்திய கடவுளா ms dhoni யும் போற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நேற்றுக்கு நடந்த மேட்சுக்கு முன்னாடி நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த டாஸ்லாம் போட்டு முடிகிற செரிமனி இருக்குல்ல, அந்த நேரத்தில் ஒருத்தர் டிவியில பார்த்துக்கிட்டு Dhoni க்கு ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்காருங்க. அந்த வீடியோ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்களும் சென்னையை நோக்கி திரும்பி பார்த்தாங்களே, அதுக்கு பிரதான காரணம் Dhoni மட்டும் கிடையாது, chepauk கிரவுண்டு. கிட்டத்தட்ட ஆயிரத்து நானூற்று இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிற்பாடு இப்பேற்பட்ட மேட்ச் அங்கே ஒன்று நடக்குது. அப்படி இருந்தால் எதிர்பார்ப்பு இல்லாமையா இருக்கும்? சிங்கம் அதோட கோட்டைக்குள்ளேயே வந்து கர்ஜிக்க ஆரம்பிக்கிறத எத்தனை பேர் தான் பார்க்கறதுக்கு மனசு இல்லாமல் இருப்பாங்க? எல்லாருமே பார்த்தாங்க. ஆக்சுவலா இந்த மைதானத்துக்குள்ள இருந்த ரசிகர்கள்ல பெரும்பாலானவங்க செல்போனை மேட்ச் முடிகிற வரையும் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். பாருங்க நீங்களே, எத்தனை பேர் அந்த ஃபென்சிங்கை தாண்டி செல்போனில் ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கன்னு. இதுக்கு காரணம் எம்எஸ்ன்ற ஒரு பெரிய மார்க்கு, ஒரு ட்ரேட் மார்க் உள்ள இருக்குல்ல, அது மட்டும் தான் சொல்லணும். அதில் இன்னொரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம், chepauk கிரவுண்டில் இந்த ipl ல சென்னை அணிக்காக ரித்துராஜ் கெய்க்வாட் இதுக்கு முன்னாடி விளையாண்டதே கிடையாது. இது அவரோட மொதல் போட்டி. ஆனால் மொதல் போட்டி மாதிரியா இருந்துச்சு. ரித்துராஜ் அடிச்ச அடி இருக்கே, இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குங்க. பொல போல போலன்னு பொழந்துட்டாரு. ஆனால் சென்னை ரசிகர்களுக்கு இந்த வாட்டி மேட்ச் நேரில் பார்த்தாங்களா, அவங்க செமையாக என்டர்டெயின் ஆயிருப்பாங்க. இல்லை எந்த மாற்று கருத்தும் வேணாம். இதுக்கு முழு கிரெடிட்டும் Dhoni க்கு எந்த அளவுக்கு போகுதோ அதுக்கு ஈக்குவலாக ரித்துராஜுக்கும் போயே ஆகணும். ஓகே, மற்ற இந்திய மைதானங்களை விட்டுருங்க, ஆனால் நம்ம chepauk மைதானம் இருக்கே, இதை பற்றி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். சம உரிமை பேசுகிற ஒரே ஒரு மைதானம்னா நம்ம மைதானத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கிரவுண்டில் தான் எப்போ மேட்ச் நடந்தாலும் ஒன்று பருந்து வந்து உள்ளே உட்காரும், ஒரு ரெண்டு நிமிஷம், அதனால மேட்ச் டிலே ஆகும். இல்லைனா நாய்கள் தலைவர்லாம் உள்ளே வந்துருவாங்க, இவங்களை விரட்டுறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் மேட்ச் டிலே ஆகும். இதே மாதிரி தான் நேற்றுக்கு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா அடையா விருந்தாளியா ஒருத்தன் உள்ளே வந்துட்டான், ஒரு பெட்டு டாக் ஒருத்தன் உள்ளே வந்துட்டான். அவனை அதுக்கப்புறம் துரத்துட்டு மேட்ச் அதுக்கப்புறம் ஆரம்பிச்சு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட நம்ம தேர்ட் ஓடிய ஒன்று முடிஞ்சது பாருங்க. அந்த டைம்ல கூட இதே போல நாய் பயபுல ஒருத்தர் உள்ள வந்ததுனால அவனை துரத்துட்டு மேட்ச் அதுக்கப்புறம் கொண்டு போனாங்க. இந்த ஒரு போஸ்டையும் நெட்டிசன்ஸ் பயங்கரமா ஹியூமரஸாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, ரெய்னா இல்லாத முதல் போட்டி சேப்பாக்கில் சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் csk ஃபேன்ஸுக்கு. ஆனால் கசப்பான உண்மை அதுதான். ரெய்னா ஆனால் வந்தாருங்க, ஆப்வியஸாக மேட்ச் விளையாடுறதுக்காக வரல. வந்த ரெய்னாவை ருதுராஜ் கெய்க்வாட் தூரத்துலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மைதானத்திலேயே ரெண்டு பேரும் ஆற தழுவிட்டாங்க பாருங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு விஷயத்தை நம்மளுக்கு ரீகால் பண்ணுச்சு. சின்ன தலைன்னு நம்ம ரெய்னாவை அழைச்சிக்கிட்டு இருந்தோம், csk அவர் இருக்கிற வரைக்கும் அழைச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த இடம் காலியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த இடத்த பிடிக்க ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்ல, இப்போ அந்த இடத்த தான் ருதுராஜ் கெய்க்வாட் பிடிச்சிருக்க மாதிரி இருக்கு. என்ன அடி! csk ல ரெய்னா இருக்கிறப்ப நம்மளுக்கு எந்த ஒரு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ ஹிட்டிங்ல, அந்த நம்பிக்கையை விட ஒரு படி மேலே ருதுராஜ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ருத்ராஜோட பேட்டிங்கை பற்றி சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் அவ்வளோ தூரம் நான் சொல்லி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல. மேட்ச்லேயே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் தரமான சம்பவத்தை சொல்லி உடச்சிடுறேன்னு. இது ஆக்சுவலாக மேட்ச் நடக்கிறப்ப ஸ்பான்சர்ஷிப்புக்காக ஒரு கார் ஒன்று அங்கே நிறுத்தி வச்சிருப்பாங்க. மேட்ச் நடக்கிறப்ப பார்த்துருப்பீங்க. அந்த வரிசையில் இந்த மேட்ச் நடக்கிறப்பவும் ஸ்பான்சர்ஷிப் கார் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்துச்சு. அதில் டென்ட்டு விழுந்துச்சுன்னா கவனிச்சிங்களா? வேற யாராலும் விழல, ருத்ராஜ் என்ன அடி, சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்னு போயிட்டே இருந்துச்சு பாருங்க. அது ஒரு வெயிட்டான ஷாட்ல சிக்கின பால் பறந்து வந்து விழுந்தது தான் இந்த இடத்துல டென்ட். இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, ருதுராஜ் கெய்க்வாட் ஆடுறப்ப ஆடியன்ஸ்லாம் ஃபீல்டர்ஸ் ஆகும், ஃபீல்டர்ஸ்லாம் ஆடியன்ஸாகவும் மாறிடுறாங்க. புரியலையா? சொல்றேன். சிக்ஸ் சிக்ஸாக அடிச்சிட்டு இருந்தா அங்க இருக்க ஃபீல்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க? கை கட்டி பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். ஆடியன்ஸ் என்ன பண்ணுவாங்க? வர்ற பாலை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை தான் சொன்னேன். இதுக்கு நடுவில் நம்ம டர்மினேட்டர் இருக்காரு பாருங்க, ஹர்பஜன் சிங், csk டீமுக்காக ப்ளே பண்ணவர் இதுக்கு முன்னாடி. அவர் நம்ம முதல் மேட்ச்ல தோத்தோம் பார்த்தீங்களா? அப்போ நிறைய பேர் நெகட்டிவாக போஸ்ட் போட்டுட்டு இருந்த நேரத்தில் ஹர்பஜன் தான் உத்வேகம் கொடுக்குற மாதிரி போஸ்ட்டை போட்டார். தலைவன் இருக்கான்ப்பா, யாரும் கலங்காதீங்க, அடிச்சு தூக்கிட்டு வருவார் அப்படின்னு தோனியை மேற்கோள் காட்டி போட்டிருந்தாரு. இதுக்கப்புறம் மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம் பார்த்தீங்களா ரெண்டாவது மேட்ச்ல. இதுக்கப்புறம் ட்வீட்டை போட்டார் ஹர்பஜனு, வேற லெவலில் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. யார் அந்த அட்மின்னு தெரியல. சார் ரிலீஸ் ஆகி இருக்கிற பத்து தலை பாயம் விடுதலை வியக்க வைக்கும்னு ரிவ்யூ எழுதியிருப்பாங்க. அதுல கூட தலை ms dhoni இந்த முறை ipl கோதாவில் பந்தயம் அடிக்கிறது உறுதின்னு எழுத சொல்லுங்க. csk கூட விளையாடுறதும் ஆபத்து கிட்ட ஆதார் கேட்கறதும் ஒண்ணு. ஆபத்து கிட்ட ஆதார் எந்த அளவு யோசிச்சிருக்காரு பார்த்தீங்களா? ipl பத்தியே பேச்சு ஓடிக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல சடனா ஒரு போஸ்ட் பயங்கரமா போயிட்டு இருந்துச்சுங்க. என்னப்பா அதுன்னு கொஞ்சம் உள்ள ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம சச்சின் டெண்டுல்கரே யுவராஜ் சிங்க உள்ள பஞ்சாயத்துக்கு எழுதிட்டு வந்திருக்காங்க. அது என்ன பஞ்சாயத்துன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த ஒரு மீமை பத்தி சொல்லிட்டேன்னே, நம்ம எம்எஸ் பாஸ்கர் சார்ல அவரோட ஃபேஸஸ் தான் போட்டிருக்காங்க. தோனி பிக்க சீனியர் பிளேயர்ஸ் தூக்கிட்டானுங்களாம் அப்படின்னு போட்டு கீழே எம்எஸ் பாஸ்கர் சார் அதுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி, என் தலைவன் சீனியர் பிளேயர்ஸை டீம்ல இருந்தே தூக்குன வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. என்னப்பா இது, இந்த போஸ்ட் புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்பதான் அந்த விவரத்துக்கே வரும். என்ன இருக்குன்னா, சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் அவரோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு போஸ்ட்டை போட்டோவோடு போட்டிருந்தாருங்க. அதுல என்ன பதிவிட்டிருந்தாருன்னா, பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி இந்திய அந்த உலக கோப்பையை அடிச்சது பாத்தீங்களா, சச்சின் அவர்களோட பெரிய கனவா இருந்தது. தோனி அவர்கள் சாத்தியப்படுத்தி கொடுத்தாரு பாருங்க. தோனி தோனி அண்ட் காம்பீர் ரெண்டு பேரும் சேர்த்துக்கலாம். அப்பேற்பட்ட அந்த ஒரு நிகழ்வு இருக்குல்ல, அதை நினைச்சு தான் அப்படியே பூரி படைகிற மாதிரி அந்த போஸ்ட்டை போட்டிருந்தாரு. ஆனா இதுல எங்க சர்ச்சை கிளம்பிடுச்சுன்னா, அந்த போட்டோல தோனியே கிடையாது. தோனி இல்லாத அந்த போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. இதைத்தான் பல பேர் என்ன பண்ணிட்டாங்க, என்ன சச்சின் நீங்க இப்படி பண்ணலாமா, அந்த வேர்ல்டு கப் அடிக்க காரணமா இருந்தது காம்பீரும் தோனியும். அப்படி இருக்கிறப்ப உள்ள கம்பீர் இருக்காரு, தோனியை காணுமே, வேற எதனா உங்களுக்குள்ள போயிட்டு இருக்க ஒரு சில அது இதுன்னு நிறைய கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு சச்சின் அவர்கள் பதில் சொல்லியே இன்னும் மீள முடியலன்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த போஸ்ட் இருக்கு, அவர் டெலிட் பண்ணல, எதுவும் இல்லை, அந்த பிக் அப்படியே இருக்கு. இதை அவர் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரா இப்போ வரைக்கும் தெரியலங்க. இன்னொரு பக்கம் நூல் பிடிச்சி போனா நம்ம யுவராஜ் சிங் இருக்கார்ல, அவரும் தோனி உடனான பிக் இருக்குல்ல, இதை இருட்டடிப்பு செஞ்சுட்டு போஸ்ட் போட்டிருக்க மாதிரி இன்னொரு சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்காங்க.
இது போல எல்லா விஷயமும் போயிட்டு இருக்கவே சோஷியல் மீடியாவில் தோனியோட சப்போர்ட்டர்ஸ்லாம் இப்போ வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க சச்சின் அவர்களையும் யுவராஜ் சிங் அவர்களையும். உங்களுக்கே தெரியும் யுவராஜ் சிங்கும் தோனி எந்த அளவுக்கு நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தெரியாம பண்ண போன ஒரு விஷயத்த எல்லாம் இப்படி வச்சு செய்கிறாங்களா ஒன்றும் புரியல. வாய் திறந்து ரெண்டு பேரும் சொல்ல மாட்டாங்க, பார்த்துக்கலாம். எதுக்காக இந்த விஷயத்துல கேம்பீரியை கொண்டு வராங்கன்னா, கேம்பீர் இதுக்கு முன்னாடி அடிக்கடி சொல்லியிருக்காரு, வேர்ல்டு கப் அடிச்சதுக்கு காரணம் தோனி மட்டும் கிடையாது, டீமோட எஃபர்ட், ஒட்டுமொத்த டீமும் சேர்ந்து உழைச்சோம் அதனால அடிச்சோம் அப்படின்னாரு. இது ஒரு அடிக்கடி சொல்ல போய் தான் சீனியர் பிளேயர்ஸ்க்கு தோனி மேல கோபம் அப்படின்னு ரசிகர்கள் நினைக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ யுவராஜ் சிங்கும் சச்சின் அந்த வேலையை பார்த்துருக்கவே அதை கன்ஃபார்மும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரசிகர்கள். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எம்எஸ் பாஸ்கர் சார் ஃபோட்டோவை போட்டு எதுக்காக சீனியர்ஸ் பிளேயர்ஸை தோனி தூக்குற மாதிரி விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாங்கன்னு. திரும்ப நேற்றுக்கு மேட்சுக்கு வாங்க, சிஎஸ்கேவோட பேட்டிங்கை பற்றி சொல்லியிருந்தால ஒன்பது பேருமே பேட்டர்ஸாக வச்சிருக்காங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் csk இப்படி, ஆனால் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் csk இப்படி. இதுதான் நிலைமை. நான் ஏதோ csk மேலே வஞ்சம் தீர்க்கிறேன்னு நினைக்காதீங்க. நேற்று மேட்ச் பார்த்த எல்லா csk ஃபேன்ஸுக்கும், நானும் csk ஃபேன் தான், ms dhoni ஃபேன் தான், அதனால இதை பற்றி நானே சொல்கிறேன், இப்படி தாங்க இருந்துச்சு. சிங்கம் பூனையாக மாறின தருணம் பவுலிங்கில் தான் அவ்வளோ புவராக இருந்துச்சு. எவ்வளோ எக்ஸ்ட்ராஸு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த துஷார் தேஷ்பாண்டே இருக்கார்ல, அவரை பற்றி பேசியே ஆகணும். நேற்றுக்கு மேட்ச்சில் தோனி நம்ம எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சுப்போமோ அதை விட ஒரு படி மேலே துஷாரை ஞாபகம் வச்சுருப்போம். ஏன்னா நோ பால் நோ பால்னு போட்டு ஒரு கட்டத்தில் நம்மளை பயங்கர டென்ஷன் ஆகிட்டாருங்க. இதை தான் நெட்டிசன்ஸ் என்ன பண்ணுறாங்க, ரோஹித் சர்மாவோட பிக்கை போட்டு, எப்பா சாமி தயவு செஞ்சு ஒழுங்காக போடுப்பா, வைடு நோ பால்னு போட்டு சாவடிக்காதப்பா, ஜெயிக்க வேண்டிய மேட்சை அவங்க பக்கம் திருப்பி விட்றாதப்பான்னு இவர் ஃபோட்டோ போட்டு அவர்கிட்ட பெக் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் ஒரு வீடியோ உங்களுக்கு காட்ட விரும்புகிறேங்க. என்னன்னா, அந்த மேட்ச்சில் துஷார் நோ பால் போட்டார் பார்த்தீங்களா, அந்த டைமில் தோனி அவர்கள் அவர்கிட்டயே வந்துட்டு இந்த ஸ்டெப்பு ஓவர் ஸ்டெப் இருக்குல்ல, அந்த கிரீஸுக்கு தாண்டி காலை வைக்கிறது, இது எப்படி கரெக்டாக பிளேஸ் பண்ணுறது, காலை கோட்டுக்கு வெளியே வைக்காம உள்ளுக்குள்ள எப்படி கரெக்டாக பிளேஸ் பண்ணி நிறுத்தி பாலை போடுறது அப்படின்றத அவரே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கீப்பர் பவுலருக்கு இந்த விஷயத்த சொல்லிக் கொடுத்தாரு. இது அந்த களத்திலே நடந்துச்சு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பவுலிங் மட்டும் இன்னும் போராக இருந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மேட்ச்சில் நம்ம தோத்துருப்போம். இதான் உண்மை. கடைசியில் ஓரளவுக்கு நம்ம ஆளுங்க மனம் திருந்தி ஒழுங்காக போட்டதுனால ஜெயிச்சிருக்கோம், இப்படி வேணா எடுத்துக்க முடியும். இந்த விஷயம் நமக்கே ஆதங்கம் ஏற்படுத்துதுல்ல. கேப்டனாக இருக்க தோனிக்கு எவ்வளோ கடுப்பு ஏற்படுத்தியிருக்கோம். அவர் என்ன உள்ளுக்குள்ளே வச்சிருப்பாரு, வெளியே பெருசாக காமிச்சிக்க மாட்டார் இந்த கோவப்படுற விஷயத்த. இந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு கேட்பாங்களா கேப்டன் கிட்ட, என்ன சார் ஃபீல் பண்றீங்க எது அதுன்னு சொல்லிட்டு. இது போல கேட்குறப்ப தோனி என்ன சொன்னார்னா, பவுலர்கள் அதிகமாக எக்ஸ்ட்ரா வீசாமல் இருக்கணும். எக்ஸ்ட்ராஸ் மீன்ஸ் இந்த வைடு நோபால் இதெல்லாம். என்னோட ரெண்டாவது எச்சரிக்கை இது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். டென்ஷன் ஆகல, சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்படி இல்லை அப்படின்னா புதிய கேப்டனுக்கு கீழே விளையாடுறதுக்கு இவங்கெல்லாம் தயாராகணும் அப்படின்னாரு. இவங்க இந்த சென்ஸ் சிஎஸ்கேல இருக்காங்களா பிளேயர்ஸ், அவங்கள புதிய கேப்டனுக்கு கீழே இதை சொன்னது தோனி அவர்கள்.
நான் போட்டியில் இருக்க மாட்டேன்னு சொன்னாருங்க. இந்த விஷயம் சொல்லப்பட்டது உண்மை. ஆனா அவர் என்ன நினைச்சு சொன்னாரு, புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதான் பெரிய ஒரு முரண்பாடான விஷயமா இருக்கு. ஏன்னா பல பேர் என்ன கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ Dhoni கோச்சிக்கிட்டாரா, அவர் டீமை விட்டே போக போறாரா, வேற கேப்டன் வர போறாங்களா, அவ்வளோதான் csk இதுக்கு அப்புறம் என்ன போகுது அது இதுன்னு தேவையில்லாத பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு உண்மை என்ன தெரியுமா? ஆக்சுவலாக Dhoni சொன்னதை நம்ம வேற மாதிரி புரிஞ்சுக்கணும். கிரிக்கெட் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும், தெரியாதவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை இப்போ நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரே சீசனில் மூணு முறை ஸ்லோ ஓவர் ரேட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா கேப்டனுக்கு தான் பிரச்சனை, அந்த டீமோட கேப்டனுக்கு தான் பிரச்சனை. ஸோ நம்ம csk கேப்டன் ஆப்வியஸ்லி Dhoni அவர்கள். இதனால என்ன தெரியுமா பேக் ஃபயர் ஆகும்? முப்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும், ஒரு போட்டியில் விளையாடுறதுக்கு தடை விதிக்கப்படும், அந்த கேப்டன் அந்த மேட்ச்ல விளையாடவே முடியாது. இப்போ புரிஞ்சிருக்க உங்களுக்கு Dhoni எதுக்காக அப்படி சொன்னார்னு சொல்லிட்டு. ஸோ பவுலர்ஸ் இது போல லேட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா கடைசியில் இவருக்கு ஒரு மேட்ச்ல தடைன்னு சொல்லி உட்கார வச்சிட்டாங்கன்னா அந்த டீம்ல இருக்க இன்னொருத்தர் தான் கேப்டனா போட்டு விளையாட வைப்பாங்க, Dhoni இருக்க மாட்டாரு. இதைத்தான் அவர் சொல்லியிருந்தாருங்க. அதை பல பேரை திருத்தி வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த csk vs lsg இதுல நம்ம கடப்பார டீமோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லா இப்போ பார்த்துட்டு வந்துருங்க ஸ்கோர் கார்டை. ருதுராஜ் கெய்க்வாட் முப்பத்தி ஓரு பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ரன்களை விளாசி தள்ளினாரு. டெவன் கான்வே நாற்பத்தி ஏழு ரன்களையும், சிவம் தூபே இருபத்தி ஏழு ரன்களையும், மொயின் அலி பத்தொன்பது ரன்களையும், பென் ஸ்டோக்ஸ் எட்டு ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்திருந்தாரு. அம்பத்தி ராயுடு என்ன அடிங்க நேத்து, not out வேற, இருபத்தி ஏழு ரன்கள் குவிச்சாரு வெறும் பதினான்கே பந்துகள்ல. ரவீந்திர ஜடேஜா மூன்று ரன்களையும், ms dhoni மூன்றே பந்துகள்ல பன்னெண்டு ரன்ஸ் செம்ம அடி அடிச்சாரு. இவரை தொடர்ந்து மிச்சல் சாண்ட்னர் ஒரு ரன்னை மட்டும் தான் அடிச்சாரு. ஏன்னா அவர் ஃபேஸ் பண்ணதே ஒரே ஒரு பால் தான். எக்ஸ்ட்ராஸோட எண்ணிக்கை மட்டுமே பார்த்தீங்கன்னா பதினாறு ரன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ இருபது ஓவர்கள் முடிவுல csk ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று பதினேழு ரன்கள் எடுத்துச்சு. லக்னோ அணியோட பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் மார்க் வுட் நான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினாரு. எல்லாருமே வுட்டை எதிர்பார்த்ததுனால தான் முதல்ல இவரை சொல்லியிருந்தேன். ஆனா இவரை விட நேற்று பவுலிங்ல பின்னி எடுத்த ஒருத்தர்னு பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்னாய். என்ன பவுலிங் ஸ்பெல்லு, நான்கு ஓவர்களில் இருபத்தி எட்டு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினாரு. எக்கானமி ஏழு. டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல ஏழுன்ற எக்கானமி மெயின்டைன் பண்ணலாம் ரொம்ப கஷ்டம். இது ரவி பிஷ்னாய் பண்ணியிருந்தாரு. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கான் ஒரு விக்கெட்டை மட்டும் வீழ்த்தியிருந்தாரு. இருநூற்று பதினெட்டு ரன்கள் அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின லக்னோ அணியோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கே எல் ராகுல் இருபது ரன்கள் ஆட்டம் இழந்தாருங்க. ஆனா இவர் கூட இறங்கினார் பாருங்க கைல் மேயர்ஸ், என்ன அடி, இருபத்தி ரெண்டு பந்துகள்ல ஐம்பத்தி மூன்று ரன்கள், இதுல எட்டு பவுண்டரி ரெண்டு சிக்ஸர்ஸ் அடங்கும். தீபக் ஹூடா ரெண்டு ரன்களையும், குருணால் பாண்டியா ஒன்பது ரன்களையும், மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் இருபத்தி ஓரு ரன்களையும், நிக்கோலஸ் பூரன் முப்பத்தி ரெண்டு ரன்களையும், ஆயுஷ் பதோனி இருபத்தி மூணு ரன்களை குவிச்சாரு. ஆக்சுவலா ஆயுஷ் பதோனி பத்தி பேசியாகணும். ஒரு பக்கம் Dhoni அடிச்சாரு பாருங்க, அதை நினைவுபடுத்துற மாதிரி தான் இவரும் அடிக்க ஆரம்பிச்சாரு. எங்க இந்த மேட்ச் திரும்புடன் நினைக்கும் போது தான் துஷார் தேஷ்பாண்டே இவரோட விக்கெட்டை தூக்குனாரு. இவங்களை தொடர்ந்து இறங்கின கிருஷ்ணப்பா கௌதம் பதினேழு ரன்களையும் மார்க் வுட் பத்து ரன்களையும் எடுத்து ஆட்டம் இழக்காம இருந்தாங்க. ஆனா இருபது ஓவர்கள் முடிவுல லக்னோ அணியால ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று அஞ்சு ரன்கள் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது.
இதனால csk அணி பன்னிரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சிடுச்சு. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது நம்ம பவுலர்ஸ் கொடுத்த எக்ஸ்ட்ராஸ் இருக்கு பாருங்க, அதுதான் பதினெட்டு ரன்களை எக்ஸ்ட்ராஸா கொடுத்துருக்காங்க. நம்ம csk பவுலிங் ஸ்பெல்ஸை பொறுத்த வரைக்கும் மொயின் அலி அதிகபட்சமா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. அண்ட் இவரை தொடர்ந்து நேற்று மேட்ச்ல வாங்கி கட்டினார் பாத்தீங்களா துஷார் தேஷ்பாண்டே, இவர் ரெண்டு விக்கெட்டுகளையும் மிச்சல் சாண்ட்னர் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினாங்க. என் அன்பார்ந்த csk ஃபேன்ஸ் அண்ட் எம்எஸ்டிஎன்ஸ், நாம இந்த வாட்டி ipl கோப்பையை ரொம்ப கிட்ட நெருங்கிடுவோன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா லைன் அப் அப்படி இருக்கு. எனக்கு இருக்க அதே நம்பிக்கை உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னதான் மேட்ச் வந்து போனாலும் சரிங்க, இந்த csk versus Mi match இருக்கு பாருங்க, அதுக்கு தான் நான் ஈகராக காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க எந்த மேட்ச் காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.